Praise Lord. Christ டிவியின் வழியாக உங்களை பார்ப்பதில் மிகவும் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இயேசு வருகிறார் ஊழியத்தின் சார்பாக நாங்கள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் ஆரணி பகுதியில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து அதற்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த நாளில் கூட பாருங்கள், அருமையான தேவ ஜனமே, கர்த்தருடைய ஜனமே, இந்த நாளில் கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம காத்திருந்து சில ஜெபங்களுக்கு பதில் வராமல் இருக்கலாம். நீங்கள் எவ்வளோ ஜெபம் பண்ணி கொண்டிருப்பீங்க. ஆபத்தில் பாருங்கள், ஒரு போராட்டம் வரும்பொழுது, நமக்கு ஆபத்து வரும்பொழுது, நமக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நம்முடைய மனசு ஏங்கி தவிக்கும். யாராவது ஒருத்தர் நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம மனது எப்பவுமே ஒரு ஏக்கத்தோடு நம்ம காத்து கொண்டிருப்போம். ஆம் பிரியமானவர்களே, உதவி செய்ய யார் வராங்களோ இல்லையோ, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு வருவார். இந்த நாளில் தலைப்பு பார்த்தீங்கன்னா, ஆபத்தில் நானே அவனோடு இருப்பேன். பாருங்க, இந்த நாளில் நாம் கண்களை மூடி ஆண்டவர் சமூகத்தை நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நம்மளோடு கூட அவர் பேசுகிற தேவனா இருக்கிறார். ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, எங்களை ஒரு விஷயம் உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா. அப்பா, பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்களோடு இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே உங்களுக்குள்ள இருந்து பேசுகிறார் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் தாமே ஆண்டவரே அப்பா இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிக்கும்படியாக, எல்லா தடைகளையும் மாற்றும்படியாக, ஆண்டவரே இதற்கு விரோதமாக எழும்புற சத்துருவின் கிரைகளை நிர்மூலமாக்கும்படியாக, ஆவியானவர் ஆண்டவரே அடியனை கொண்டு அடியனை மறைத்து தேவன் நீர் வெளிப்படும், மாம்சமும் ரத்தமும் வெளிப்படாதபடி ஆவியானவர் அப்பா வார்த்தைகள் மூலியமா பேச எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பாருங்க, 91ஆம் சங்கீதத்துல இந்த வசனத்தை நான் வாசித்து நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல இந்த வசனங்களை குறித்து நாம் தியானிக்கலாம். 91ஆம் சங்கீதம் 14வது வசனத்துல, அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடினால் விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் பாருங்க, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால் உயர்ந்த அவனை நான் விடுவிப்பேன், என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அது மாத்திரமல்ல, கீழுள்ள வசனத்தை பாருங்க, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருள செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில நமக்கு ஒரு பிரச்சனை வந்தா முதல்ல நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை விட்டு ஓடி போயிடுவாங்க. நமக்கு உதவி செய்யணும்னு யாருமே வரமாட்டாங்க. நம்ம சொந்தக்காரா இருக்கலாம், இல்லை நமக்கு நெருங்கி பழகல நண்பர்களாக இருக்கலாம், உற்றார் ஒரு யாராக இருக்கட்டுங்க, நமக்கு ஒரு உதவின்னு கேட்டால் யாருமே நமக்கு செய்ய மாட்டாங்க. ஆனால் நம்ம எல்லாருக்கும் உதவி செஞ்சுருப்போம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கலாம். ஒரு மரண படுக்கையாக இருக்கலாம், இல்லை வியாதியின் போராட்டத்தில் பிசாசின் கட்டில் இருக்கலாம், ஒரு திருமண தடை, திருமணம் ஆகாம தடையா இருக்கலாம், ஒருவேளை குழந்தை இல்லாம நீங்க அதற்காக நீங்க என்ன பண்ணலாம், சோர்ந்து போயிருக்கலாம். இல்லை எந்த காரியத்தை கொண்டு நீங்கள் ஆபத்துல இருக்கிற பிரச்சனைகள் தாங்க முடியாத ஒரு வேதனையோடு கூட இந்த நிகழ்ச்சி நீங்க பார்த்து கொண்டு இருக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, உங்ககிட்ட யாரும் எந்த ஒரு உதவியும் அல்ல, உதவியற்ற நிலைமையில நீங்க இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் உங்களை, ஆண்டவர் உங்களை தப்புவிக்க விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு வசனத்தை கூட நாம் வாசிக்கலாம். ஆபத்தில் யாரை விடுவித்தார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். தானியேல் 3ஆம் அதிகாரம் பாருங்க. 3வது அதிகாரத்துல 17வது வசனத்துல, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி ஜுவாலைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். ஆமேன் பிரியமானவர்களே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லாமா? அந்த நாளில பாருங்க, ஆண்டவர் பொல்லாதவன் கைக்கு நம்மை தப்புவிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த இடத்துல நீங்க விசுவாசை அறிக்கை செய்கிறாங்க. இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஒரு அக்கினி 7 மடங்கு அந்த சூளைய சூடாக்குறாங்க. அதுல அவங்கள தூக்கி போடுறாங்க. கர்த்தர் பாருங்க, அந்த நெருப்புக்குள்ள அவங்கள தூக்கி போட்டது நிமித்தமாக அந்த 3 பேருமே வெந்து ஆனா அந்த நெருப்புக்குள்ளதான் இருக்காங்க. அவங்கள அந்த அக்கினி அவங்கள சேதப்படுத்தாம அந்த 3 புருஷரோட கூட ஒரு தூதன் அந்த நடுவுல, அந்த நெருப்பின் நடுவுல உலாவிக் கொண்டிருக்கிறார். அந்த 3 புருஷர்களோடு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோடு அந்த 3 புருஷர்கள் அந்த அக்கினியில உலாவிக் கொண்டிருக்கிறாங்க. பிரியமானவர்களே, அவர்களோடு கூட தேவ தூதன் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில நீங்கள் ஆபத்துல இருக்கிறீங்களா? கர்த்தர் ஒரு தூதனை ஆண்டவர் அனுப்ப போகிறார். நீங்கள் இருக்கிற அந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர். ஆம் பிரியமான, இந்த நாளில நீங்க ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க, கர்த்தர் என்னை தப்புவிக்க என்னை விடுவிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறான்னு நீங்க சொல்லும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே வரும். ஆம் பிரியமானவர்களே, இந்த இடத்துல பாருங்க, அந்த மூன்று புருஷர்களும் அக்கினியில தான் இருக்காங்க, ஆனா வெந்து போகாம இருக்கிறாங்க. இந்த நாளில நீங்க பிரச்சனையின் மத்தியில தான் இருப்பீங்க, போராட்டத்தின் மத்தியில தான் இருப்பீங்க, வேதனையின் மத்தியில தான் இருப்பீங்க. ஆனா நீங்க வெந்து போகாதபடிக்கு, அந்த பிரச்சனையில நீங்க மூழ்கி போகாதபடிக்கு ஆண்டவருடைய கரம் உங்களை தப்புவிக்க வல்லமை உள்ளதா இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு சாட்சி நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னுடைய ஊழியத்தில் கடந்த மாதம் ஒரு பிரதர் சிஎம்சியில் பக்கவா கை கால் வரா, ஒரு கை ஒரு கால் செயல் இழந்து அவரால் பேசக்கூட முடியாமல் சிஎம்சியில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. பாருங்க, அவர் இயேசுவை அறியாத ஒரு பிரதர். அப்போது எங்களை ப்ரேயர் பண்ண எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நாங்கள் அந்த பாஸ்டர் நாங்களும் போய் சிஎம்சியில் போய் ப்ரேயர் பண்ணும்பொழுது என்ன சொல்கிறதுனே எங்களுக்கு தெரியலங்க. மூக்கு வழியாக டியூப்பு போட்டிருக்காங்க, யூரின் வழியாக டியூப் போட்டிருக்காங்க. கை கால் அவரால் எழுந்துக்க முடியாது, படுத்த படுக்கையில் இருக்கிறாருங்க. அவரால் எதுவுமே எந்த ஒரு அசைவுமே கிடையாது. அந்த ரெண்டு கண்கள் கூட அப்படி திறந்தபடியே இருக்கு, மேலே பார்த்தபடியே இருக்கு. எங்களுக்கு என்ன சொல்றதுன்னே எங்களுக்கு தெரியல. அந்த இடத்துல போய் இயேசு கிட்ட நீங்க உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், நீங்க கர்த்தரை நம்புங்க அப்படின்னு சொல்லி நீங்க பாவ அறிக்கை செய்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். கர்த்தருடைய கிருபையில பாருங்க, ஒரே மாதத்துல ஆண்டவர் அந்த மரண படுக்கையில கர்த்தர் அவரை மாற்றி அந்த டியூபு, யூரின் டியூபு, வாய் வழியா போட்ட டியூபு எல்லாத்தையுமே கழட்டி போட்டு அவர் ஒரு நார்மலா எழுந்து நடக்க ஆண்டவர் உதவி செஞ்சிருக்காரு. இது பொய் இல்லைங்க. நீங்க ஆண்டவருடைய சித்தமானால் நீங்க என்னுடைய ஊழியத்துல வந்து பார்க்கலாம். அவன் சாட்சியா கர்த்தர் வைத்திருக்கிறார். எந்த டேப்லெட்டும் இல்லை, எந்த இன்ஜெக்ஷனும் இல்லை. ஒரே மாதத்துலங்க கர்த்தர் அந்த மரண படுக்கையை பாருங்க. பெத்த பிள்ளைங்க இருக்காங்க, மனைவி இருக்காங்க, உறவினருங்க ஒரு பக்கம் இருக்காங்க, எல்லாருக்கும் சொல்லி அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பிரதரை கர்த்தர் அந்த ஆபத்துல அவரோடு இருந்து அவரை தப்புவித்து கர்த்தர் கனப்படுத்தினார். இயேசுன்னு சொல்லி கூப்பிட்டதுனால அந்த மரண படுக்கையை கர்த்தர் மாற்ற முடியும் என்று சொன்னால், அந்த மரணத்திலிருந்து கர்த்தர் தப்புவிக்க முடியும் என்று சொன்னால், இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய பிரச்சனையிலிருந்து தப்புவிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு அந்த குடும்பமே அந்த சிஎம்சிலேருந்து நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிடுங்க, இல்லை நீங்கள் வீட்டில் வச்சு பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க அந்த பிரதரை. கர்த்தர் சித்தமானா அவரை நாங்கள் கொண்டு வந்து சாட்சி சொல்ல வைக்கிறோம். பாருங்க, எங்களுக்கு என்னாலும் இந்த பிரதருக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, இங்கே வச்சிருந்தா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடும், நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுங்க. அப்போது அந்த அவங்க மகன் கேட்குறாரு, நாங்கள் சென்னைக்கு கூப்பிட்டு போயிட்டுமா பாஸ்டர், நாங்கள் இவரை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு பக்கம் பெங்களூர்லேருந்து அவங்க பெரிய பொண்ணு வந்திருக்காங்க, இன்னொரு பக்கம் அவங்க மனைவி, இன்னொரு பக்கம் அவங்க சொந்த பந்தம் எல்லாம் கூடவே மகன் எல்லாம் நிற்கிறாங்க சுற்றி முற்றி.
பாருங்க, கர்த்தர் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் அவர் வீட்டுக்கு கொண்டு வந்து அவருக்கு ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கர்த்தர் ஒரு மாதத்துல ஒரு விடுதலையும் அற்புதத்தையும் ஆண்டவர் கொடுப்பாருன்னு சொன்னார். இன்றைக்கு நீங்க எப்படியாப்பட்ட பிரச்சனைலாம் இருக்கலாங்க. ஒருவேளை வியாதியா இருக்கலாம், கடனா இருக்கலாம், பிசாசின் போராட்டமா இருக்கலாம், எனக்கு எங்க போனாலும் எந்த ஒரு காரியமும் ஜெயம் இல்லை, சத்துருவினால் வருகிற போராட்டமா இருக்கலாம், அந்தகார வல்லமையில நீங்கள் அகப்பட்டு கொண்டு இருக்கலாம். ஒருவேளை யார் என்னை விடுவிப்பார் என்று சொல்லி நீங்கள் கதறி கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை தப்புவிக்க அவர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். பாருங்க, எவ்வளவு நல்ல தேவன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். கர்த்தர் கனப்படுத்தினார், அந்த பிரதரை கனப்படுத்தினார். இன்றைக்கு கூட இந்த சமூகத்துல நீங்க கர்த்தரிடத்துல ஒரு விண்ணப்பம் மாத்திரம் பண்ணுங்க. முழங்கால் ஆண்டு சமூகத்துல ஏசப்பா அந்த பிரதர் அதுதான் நான் பண்ணார். ஆண்டவரே நீங்க மெய்யான தெய்வமானால் அந்த பிரதர் பாருங்க எனக்கு ஒரு விடுதலை கொடுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணார். நீங்க உயிரோடு இருக்கிறீங்கன்னா எனக்கு இதுல இருந்து விடுதலை தாங்கன்னு சொல்லி அந்த மரண தருவாயில அவர் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணாரு. ஆண்டவர் அவரை தப்புவித்து கனப்படுத்தினார். அதே போல நீங்களும் இன்றைக்கு எந்த மாதிரி சூழ்நிலையா இருக்கலாம், எந்த மாதிரி பிரச்சனையா இருக்கலாம், இயேசுவே ஒருவேளை உங்களுக்கு பிடிக்காத நான் பாவம் செய்து கொண்டிருந்தால் அது எனக்கு மன்னியும், என் அக்கிரமங்களை மன்னித்து என் நோய்களை குணமாக்கினார், வசனத்தை அனுப்பி அவளை அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவரே நீங்க எப்படிப்பட்ட பாவமா கூட இருக்கட்டுங்க, நீங்க கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுங்க. இயேசுவே என் பாவங்களை மன்னியும் ஐயா, என் அக்கிரமங்களை மன்னியும் ஐயா, என் மீறுதலை மன்னியும் ஐயா, என் துணிகரமான பாவங்களை மன்னியும். அந்த பிரதர் அப்படிதாங்க ஜெபம் பண்ணார். நீங்க ஜெபம் பண்ணும் பொழுது இன்றைக்கு உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு தடையா இருக்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் கட்டளையிட போகிறார். நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா ஆண்டவருடைய சமூகத்துல? ஏசப்பா என் அக்கிரமங்கள் எல்லாம் நீக்கி சுத்திகரிங்கப்பா. நமக்குள் பாவம் இல்லை என்று சொல்லுவோமானால் நம்ம பொய்யர்களாய் இருப்போம் என்று வேதத்துல 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே 7ஆம் வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிற இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களை ஒரு பொல்லாத சத்துருவின் கட்டுகளை இருக்க பிடித்து கொண்டு இருக்கிறதா? போராட்டத்தின் மத்தியில நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? இருள்ல இருக்கிறீங்களா? உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா இருள்கள் கடந்து போகும்படியாக ஆவியானவருடைய கரம் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்களை வல்லமையாய் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். ஆவியின் வல்லமை, கர்த்தருடைய கரம் அக்கினி மயமா உங்க மேல கடந்து வருகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்க விடுதலை உண்டு. நீங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது தேவனுடைய கரம் அக்கினியா உங்களை தொட்டு கொண்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் வல்லமையா இறங்கி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவரே, நீ சொன்னீரப்பா, ஆபத்தில் நானே அவனோடு இருந்து தப்புவித்து கனப்படுத்துவேன் என்று சொன்னீரே. இந்த நாளில ஆபத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. அந்த ஆபத்திலெல்லாம் நீங்கி அந்த பிரச்சனையெல்லாம் மாற்றி ஒவ்வொரு பிள்ளையும் குடும்பம் குடும்பமாய் தனித்தனியாய் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இந்த சத்தியத்தை அனுப்பி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் இந்த கேட்ட சத்தியத்தை ஆண்டவரே ஒவ்வொருவரையும் அப்பா, ஒவ்வொருவரையும் அப்பா நீ நிறைவாய் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பரலோக பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன்.